தீபாவளி கொண்டாட்டங்களை தொடர்ந்து பிரித்தானியாவில் வசிக்கிற இந்து மக்களிடம் பிரதமர் மன்னிப்பு கேட்க வேண்டிய சம்பவம் ஒன்று நடந்து இருக்கிறது. இந்த மன்னிப்புக்கான காரணம் என்ன? எதன் தூண்டுதலின் பேரில் இந்த மன்னிப்பை பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இந்துக்களிடம் கேட்டார் அப்படின்றது குறித்தான விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேலை இழப்பு காரணமாக ஒவ்வொருவருக்கும் தலா 10,000 பவுன்களை அரசாங்கம் வழங்க தீர்மானித்திருக்கிறது. இந்த 10,000 பவுன்களும் அவர்கள் வியாபாரம் செய்து வியாபாரத்தின் மூலம் முன்னுக்கு வருவதற்காக உபயோகப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு அறிக்கையும் வெளியிடப்படுகிறது. பனியால் சூழ இருக்கிற பிரித்தானியாவில் எந்தெந்த இடங்கள்ல பனி பெய்யும், அதுவும் குறிப்பாக அடுத்த வார பனிப்பொழிவு எங்கெங்கெல்லாம் நடக்கும் அப்படின்ற அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேனுடைய பல்கலைக்கழகங்கள் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக எதிர்வரும் வருடம் இன்னும் புதிய சவால்கள் ஏராளமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த சேனலையும் உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்னு சொல்லி வழமை போலவே கேட்டுக்கொண்டு, அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி பிரதமருடைய அலுவலகத்தில் தீபாவளி கொண்டாட்டம் நடந்திருக்கிறது. இந்த கொண்டாட்டத்தின் போது அங்கே ஆட்டிறைச்சி மற்றும் ஆல்கஹால் பரிமாறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது தவறுதலாக தெரியாமல் நடந்த ஒரு விடயம். இந்த தீபாவளி கொண்டாட்டத்தின் போது பல்வேறு மக்கள் அழைக்கப்பட்டதாகவும் ஆன்மீக தலைவர்கள் அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு முன்னர் நடந்த எந்த ஒரு தீபாவளி நிகழ்வின் போதும் மாமிசம் மற்றும் ஆல்கஹால் பரிமாறப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது குறித்து தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொன்னா, டோரிஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஷிவானி ராஜா இந்த நிகழ்வின் போது இந்துக்களின் நம்பிக்கைக்கு புறம்பான விதத்துல செயற்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கரிசனையையும் கோபத்தையும் வெளிக்காட்டியிருக்கிறார். இதற்கு உடனடியாக பதிலளித்த பிரதமருடைய அலுவலகம் இந்த நிகழ்வுக்கும் இங்கே நடந்த ஒரு குழப்பத்திற்கும் தங்களுடைய மனமார்ந்த மன்னிப்பை கேட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். பிரித்தானியா வாழ் இந்துக்களினுடைய நம்பிக்கையை தாங்கள் மதிப்பதாகவும் இதற்கு முன்னரும் பல சந்தர்ப்பங்கள்ல தீபாவளி நிகழ்வுகள் நடந்திருப்பதாகவும் இந்த தீபாவளி நிகழ்வின் போது தவறுதலாக யாருடைய பின்னணியும் இல்லாமல் இப்படியான ஒரு தவறு நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு மன்னிப்பையும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் மக்களிடம் கேட்டிருக்கிறார். இன்னும் 3 நாட்கள் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி முதல் பிரித்தானியாவில் பாரிய அளவிலான பனிப்பொழிவு ஏற்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஷெஃபீல்ட் முதல் நியூ காசில் வரையில 100% இடங்கள்ல பனிப்பொழிவு இருக்க போவதாகவும் லண்டன் பகுதிகளில் இரவு நேரங்கள்ல பனிப்பொழிவு இருக்க போவதாகவும் சொல்லப்படுகிறது.
ஆர்க்டிக் பனிப்புயல் பிரித்தானியாவை நெருங்குகிற இந்த நேரத்தில் டிசம்பர் மாதம் தொடக்கம் முழுவதுமே பனிப்பொழிவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும் அப்படின்றதும், பிரித்தானியாவினுடைய வடக்கு பக்கமான ஸ்காட்லாண்டினுடைய கிளாஸ்கோ, டண்டி, இன்வர்னஸ் பகுதிகளில் அதிகமான பனிப்பொழிவு இருக்க போவதாகவும், கிறிஸ்துமஸ் கால பகுதி ஸ்காட்லாண்ட்ல அதிக பனிப்பொழிவை சந்திக்கக்கூடிய ஒரு காலப்பகுதியாக பதிவு செய்யப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. உங்களுடைய சுற்றுலாக்கள் பயணங்களை இதற்கு ஏற்றாற்போல் ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு பொதுமக்களுக்கான வேண்டுகோளையும் அறிவிப்பாக மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது. கடந்த செப்டம்பர் மாதம் முதல் போர்ட் டால்பர்ட் அப்படின்ற இடத்துல இருக்கிற ஸ்டீல் ஒர்க்கர்ஸினுடைய நிறுவனம் அரசாங்க ஒப்புதலின் பேரில் கைமாற்றப்பட்டது. இதன் காரணமாக 2500க்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலை இழப்புகள் ஏற்பட்டிருந்தது. இந்த நிறுவனத்தை பொறுத்தவரையில இது இந்தியாவினுடைய டாடா நிறுவனத்தினுடைய கிளை வியாபாரமாக இருக்கிறது. இந்த வியாபாரம் நஷ்டமடைந்ததை தொடர்ந்து இந்த வியாபாரத்தின் மூலமாக நாளொன்றிற்கு 1 மில்லியன் பவுண்ட் வரையில நஷ்டமடைந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக அரசாங்கத்தினுடைய ஒப்புதலின் பேரில் இந்த வியாபாரம் கைமாற்றப்பட்டதன் காரணமாக 2500 பேருக்கு திடீரென்று தொழில் வாய்ப்புகள் பறிபோகியிருந்தது. இது வேல்ஸில் இடம்பெற்றிருக்கிறது. வேல்ஸ் அரசாங்கத்தை பொறுத்தவரையில இதற்கான முக்கியமான தீர்மானங்களை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். 160 மில்லியன் பவுண்ட்ஸ் வரையில எதிர்வரும் வருடம், அதாவது 2025-26 கால பகுதிகளில் வேல்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஜோனாக அறிமுகப்படுத்தப்பட்டு வியாபாரங்கள்ல முதலிடப்பட இருக்கிறது. இது வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கவரும் விதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டாமர் இதனால் தொழில் வாய்ப்புகளை இழந்த மக்களுக்காக அவர்கள் வியாபாரம் ஆரம்பிக்கும் நோக்கத்தில் தலா 10,000 பவுன்களை ஒவ்வொருவருக்கும் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறார். இதன் காரணமாக இந்த மக்களுக்கான ஒரு சரியான கம்பன்சேஷன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையையும் யூகே அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. வேல்ஸை பொறுத்தவரையில அதிகப்படியான முன்னேற்றங்களுக்கான முதலீடுகள் எதிர்வரும் வருடங்கள்ல ஏற்படுத்தப்பட போகிறது. யூகேயினுடைய மிக முக்கியமான ஒரு இடமாக வேல்ஸ் பிரகடனப்படுத்தப்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. யூகே முழுவதும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல நடந்த முன்னேற்றங்கள், அபிவிருத்திகள் வேல்ஸ்ல அதிக அளவுல கிடைக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டிற்கு பதில் சொல்லும் விதமாகவும் லேபர் கட்சியினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிற தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற நிகழ்வுக்கும் அடிப்படையாக இந்த தொகை பணம் முதலிடப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. லண்டன் வாழ் மக்களுக்கு தெரியும், லண்டன்ல மிக பிரபலமான ஒரு நைட் கிளப்பாக இருக்கிறது ஹெவன் நைட் கிளப் அப்படின்ற நைட் கிளப். இந்த நைட் கிளப்பினுடைய மெய் பாதுகாவலர் 47 வயதானவர் இந்த கிளப்ல இருக்கிற ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தினார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது நடவடிக்கையை தொடர்ந்து லண்டனுடைய ஹெவன் நைட் பப் மூடப்பட்டிருக்கிறது. மறு அறிவித்தல் வரை சுமார் 28 நாட்களுக்கு இது மூடப்பட்டிருக்கலாம். இதனுடைய கிளப்புக்கான லைசன்ஸும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது.
யூகேயினுடைய பல்கலைக்கழகங்கள் அவர்களுடைய ஸ்டடி சிலபஸுக்காக உலகளாவிய ரீதியில மிக பிரபலமானதாக இருந்து வந்தது. கடந்த சில வருடங்களாகவே யூகேயினுடைய யூனிவர்சிட்டிஸினுடைய பெயர் கெட்டு போயிருக்கிறது, யூகேக்கு வரும் மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்திருக்கிறது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதற்கு சரியான தீர்வாக கட்டணங்கள் அதிகரிக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு கட்டணங்களும் அதிகரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் எண்ணெய் அதிகரிக்கப்படுகிற காரணத்தினால ஊழியர்களுக்கான சம்பளம் அதிகரித்து எவ்வளவு கட்டணம் அதிகரிக்கப்பட்டதோ அதை விட அதிகமான நஷ்டம் மேலும் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை இந்த பல்கலைக்கழகங்கள் வெளியிடுகிறது. இதன் காரணமாக 2025ஆம் ஆண்டு 3.4 பில்லியன் பவுண்ட்ஸ்கள் குறைவான வருமானத்தை இந்த பல்கலைக்கழகங்கள் ஈட்டப் போகிறது அப்படின்ற ஒரு கவலையான தகவலையும் இந்த பல்கலைக்கழகங்கள் சார்பாக தெரிவிக்கப்படுகிறது. 4 பல்கலைக்கழகங்களை எடுத்துக்கொண்டால் அதில் 3 பல்கலைக்கழகங்கள் மூடப்படும் நிலைக்கு ரெட் அலர்ட்டாக தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படும் போது இதற்கு சரியான தீர்வுகளை பிரித்தானிய அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. வெளிநாட்டு மாணவர்களை கவரக்கூடிய மைக்ரேஷன் சட்டங்களை மாற்ற வேண்டும், இதன் மூலமாக இந்த பல்கலைக்கழகங்களுக்கு பாரிய வருமானம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. குறைந்தபட்சம் குடும்பத்தினரை மாஸ்டர்ஸுக்காக கொண்டு வரக்கூடிய சட்டங்களை இயற்றினாலாவது இது ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் முன்வைக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் ஜனவரி மாதம் 2 வாலிபர்கள் கொல்லப்பட்ட ஒரு வழக்கு விசாரிக்கப்பட்டது. 15 மற்றும் 16 வயதான 2 வாலிபர்கள் கத்தியால் சரமாரியாக குத்தப்பட்டு உயிரிழந்திருந்தார்கள். பிரிஸ்டல் பகுதியில் நடைபெற்ற இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான சம்பவம் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் இந்த குற்றவியலை 5 பேர் செய்திருப்பதாகவும் இது ஆள் மாற்றி இந்த 2 பேரையும் குறிப்பிட்ட நாள் பின்னேரம் வீடு ஒன்று தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தது. இந்த வீட்டை தாக்கியவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த 2 வாலிபர்களையும் 5 பேரும் திட்டமிட்டு கொலை செய்திருக்கிறார்கள். போலீசாரினுடைய விசாரணையின் அடிப்படையில இந்த வீட்டு தாக்குதலுக்கும் இந்த 2 வாலிபர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் சுவாரஸ்யமான தகவல்கள், செய்திகள், புதிய விடயங்களை இந்த சேனலை நீங்க பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு நாள் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.